Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 2ஆம் தேதி ஜூலை மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணி புதைகுழியில் பின்னி பிணைந்தபடி ஏராளமான சிதிலங்கள், எண்ணிக்கையை கணக்கிடுவதில் சிக்கல். யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழியில் நேற்றைய அகழ்வின் போது ஒன்றுடன் ஒன்று பிணைந்த நிலையில் பல்வேறு சிதிலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதனால் எண்புக்கூடுகளின் எண்ணிக்கையை கணக்கிட்டு அறிவிப்பதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி புதைகுழி மனித புதைகுழியாக நீதவான் ஏ ஆனந்தராஜாவால் அறிவிக்கப்பட்ட பின்னர் தற்போது மேலதிக அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. நேற்றைய அகழ்வு பணிகளின் போதே ஒன்றுடன் ஒன்று பிணைந்த நிலையில் மனித சிதிலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. பிணைந்த நிலையில் சிதிலங்கள் இருப்பதால் நேற்றைய அவதானிப்புகளை பட்டியலிடுவதும் கணக்கிடுவதும் சிரமமாக மாறியுள்ளது. நீதவான் ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டோர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி ரணிதா, சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினரும் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புதைகுழிக்குள் பொம்மை. செம்மணி சித்துபாத்தி இந்து மயானத்தில் நேற்று சிறு குழந்தைகளின் விளையாட்டு பொம்மை ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. பாடசாலை புத்தகப்பையோடு அடையாளம் காணப்பட்ட சிறிய பிள்ளையினுடையதாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் மனித சிலத்துக்கு கீழேயே அந்த பொம்மையும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு சிறு பெண் குழந்தைகள் பயன்படுத்தும் காலணியும் இந்த சிதிலத்துக்கு அருகில் மீட்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் கண்ணாடி வளையல்களும் அந்த மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழி தொடர்பான அனைத்து வழக்குகளும் இணைக்கப்பட வேண்டும், பாதிக்கப்பட்ட தரப்பினர் வலியுறுத்து நடவடிக்கை மேற்கொள்ளவும் முடிவு. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான முன்னைய வழக்கையும் தற்போதைய வழக்கையும் நீதிமன்றத்தில் இணைத்து அழைப்பது தொடர்பில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் நேற்று மேலும் தெரிவித்துள்ளதாவது, செம்மணி மனித புதைகுழி தொடர்பான முன்னைய வழக்கும் தற்போதைய வழக்கும் வெவ்வேறான வழக்குகளாக காணப்படுகின்றன. எனினும் இரண்டு வழக்குகளையும் தொடர்புபடுத்த வேண்டிய தேவை இருப்பதால் அதற்கான நீதிமன்றின் முறையான அனுமதியை பெற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இது தொடர்பான கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கிருசாந்தி கொலை வழக்கின் சட்ட மருத்துவ அதிகாரி பெரேரோ செம்மணியில் அனுபவ பகிர்வு. கிருசாந்தி கொலை வழக்கில் சட்ட மருத்துவ அதிகாரியாக செயற்பட்ட பெரேரோ செம்மணி புதைகுழி பகுதிக்கு நேற்று சென்று தனது அனுபவத்தை பகிர்ந்தார். தற்போது அகழ்வு பணிகளை மேற்கொள்பவர்களுடனும் சட்ட மருத்துவ அதிகாரிகளுடனும் தனது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். கிரிசாந்தி கொலை வழக்கில் நீதிமன்ற நடவடிக்கைகளில் பிரதான பங்களிப்பை சட்ட மருத்துவ அதிகாரி சிலிப்பர்ட் பெரேரோ வழங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, படையினரை காப்பாற்ற ஜெனீவா செல்ல தயார். ஜெனீவாவில் இடம்பெறவுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் மாநாட்டில் இலங்கையின் சார்பில் கலந்து கொள்ள தயாராக உள்ளதாக முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, உணவு மருந்து விநியோகங்கள் தடுக்கப்பட்டமை உட்பட இலங்கை தொடர்பான 8 போர்க்குற்றச்சாட்டுக்கள் போலியானவை என்பதை நாம் ஜெனீவா தொடரில் நிரூபித்துள்ளோம். உரிய வகையில் ஆவணங்களும் கையளிக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஜெனீவா கூட்டத்தொடர் ஆரம்பமாகின்றது. இதன்போது இலங்கை தொடர்பான போர்க்குற்றச்சாட்டுக்களை வெளிவார அமைச்சு திட்டவட்டமாக நிராகரிக்க வேண்டும். ஜெனீவா வெளிவாரம் தொடர்பில் அனுபவமுள்ள அதிகாரிகள் வெளிவார அமைச்சில் இருக்கின்றனர். எனினும் 46(1) தீர்மானத்தின் பாரதூரத்தன்மை தற்போதைய அரசாங்கத்துக்கு புரியவில்லை போல் தெரிகின்றது. அரசாங்கத்துக்கு எதிராக சாட்சியங்களை திரட்டும் நடவடிக்கைகள் கூட தற்போது இடம்பெறுகின்றது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாடாளுமன்ற உறுப்புரிமை வழக்கில் அர்ச்சுனா எம்பியின் சமர்ப்பணம் இன்று. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து பதவி வகிப்பதற்கான தகுதியை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் அர்ச்சுனா எம்பியின் சமர்ப்பணங்கள் இன்று முன்வைக்கப்பட உள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து பதவி வகிப்பதற்கான தகுதியை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் கடந்த மாதம் 26ஆம் தேதி விசாரணைக்காக எடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அரச மருத்துவ அதிகாரியாக பணியாற்றிக் கொண்டே பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனுவை தாக்கல் செய்தார் என்ற விடயம் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. அரசு தரப்பில் முன்னிலையான கூடுதல் solicitor general Sumathi Dharmawardena MP Archuna Ramanathan தற்போதும் ஒரு பொது அதிகாரியாக கருதப்படுகின்றார் என்பதை உறுதிப்படுத்தியிருந்தார். இதையடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் சார்பில் முன்னிலையான வழக்கறிஞர்களின் சமர்ப்பணங்களுக்காக வழக்கு இன்று தவணையிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழரசுக் கட்சியின் மன்னார் மாவட்ட கிளையின் பொருளாளர் பதவி விலகல், உட்கட்சி முரண்பாடுகள் காரணம். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் மாவட்ட கிளையின் பொருளாளர் பரஞ்சோதி அந்த பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளருக்கு அவர் அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் உள்ளதாவது, மன்னார் மாவட்ட கிளையின் பொருளாளர் பதவியிலிருந்து நான் ராஜினாமா செய்கின்றேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட தலைமை கடந்த தேர்தலில் தன்னிச்சையாக செயற்பட்டதுடன் உள்ளூராட்சி சபைகளை அமைப்பதில் அலட்சியமாக செயற்பட்டமை கட்சிக்கும் மன்னார் மாவட்டத்திலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் தற்போதைய மாவட்ட தலைமையுடன் தொடர்ந்து பணியாற்ற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
மக்கள் மத்தியில் பல்வேறு வகையான விமர்சனங்கள் மற்றும் எதிர்ப்புகள் எழுந்துள்ளதால் தோல்வி மற்றும் பின்னடைவுக்கு தார்மீக பொறுப்பேற்று பொருளாளர் பதவியிலிருந்து விலகுகின்றேன் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, எண்புக்கூடுகளை தோண்டுவது தேவையற்ற நடவடிக்கை, செம்மணி விவகாரம் தொடர்பில் வீரவன்ச தெரிவிப்பு. உயிரிழந்த மக்களின் எண்புக்கூடுகளை தேடி கடந்த காலத்தை தோண்டும் நடவடிக்கை தற்போது தேவையற்ற விடயமாகும். மாறாக எதிர்காலத்தில் அவ்வாறான சம்பவங்கள் நிகழாமல் தடுப்பதற்கு மக்களின் இதயங்களை குணப்படுத்த வேண்டும். இவ்வாறு முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச வலியுறுத்தியுள்ளார். செம்மணி மனித புதைகுழியில் இடம்பெறும் அகழ்வுப் பணிகளின் போது பாடசாலை மாணவரின் நீல நிற பையொன்று மீட்கப்பட்டமை தொடர்பில் கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வினவப்பட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், குறித்த அகழ்வுப் பணிகள் நிறைவடையும் வரையில் இந்த விடயத்தில் இறுதி முடிவுக்கு வர முடியாது. தொடர்ந்தும் அகழ்வுப் பணிகள் முன்னெடுக்கப்படும் போது சில சந்தர்ப்பங்களில் இராணுவத்தினரின் ஆடை அல்லது அதிலிருந்த இலக்கத்தகடு ஏதாவது மீட்கப்படலாம். இதன்போது விசாரணைகள் வேறு பக்கம் திரும்பும். இந்நிலையில் இன்னும் 15 நாட்களுக்கு அங்கு கண்காணிப்பு பரிசோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. எனவே அந்த 15 நாட்களுக்கு பின்னர் இந்த விடயத்தில் இறுதி முடிவுக்கு வர முடியும் என்று விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நிசாந்த வீரசிங்க கைதாகி மறியலில். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் முன்னாள் ஆணையாளர் நிசாந்த வீரசிங்க உள்ளிட்ட 3 சந்தேக நபர்களை எதிர்வரும் 8ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் முன்னாள் ஆணையாளருடன் அந்த திணைக்களத்தின் ஓய்வு பெற்ற தகவல் தொழில்நுட்ப உதவி பணிப்பாளர் பிரியந்த பண்டார எரியகம மற்றும் தம்மிக்க நிரோஷன் ஆகியோர் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் நேற்று கைது செய்யப்பட்டனர். முறையான சுங்க அனுமதி இல்லாமல் ஜீப் ரக வாகனம் ஒன்றை பதிவு செய்ததற்கு அனுமதி அளித்ததாக அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைதான மூவரும் நேற்று கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்ட போது இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஓமந்தையில் தனியார் காணியை அபகரித்து விகாரை அமைக்க முயற்சி. ஓமந்தை போலீஸ் நிலையத்துக்கு அருகில் தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியினை போலீசார் அபகரித்து விகாரை அமைப்பதற்கு முயற்சிப்பதாக தெரிய வருகிறது. ஏனேன் வீதியில் ஓமந்தை போலீஸ் நிலையத்துக்கு அருகாமையில் உள்ள தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியை நேற்று முன்தினம் திங்கட்கிழமை துப்புரவு செய்த ஓமந்தை போலீசார் குறித்த இடத்தில் விகாரை ஒன்றை அமைப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்வதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்தினர். குறித்த காணி நீண்ட காலமாக ஒருவரின் பராமரிப்பில் இருந்த போதிலும் அவருக்கான காணி ஆவணங்கள் இல்லாத நிலையில் தற்போதும் அது அரச காணியாக காணப்பட்டு வருகின்றது. எனினும் குறித்த காணிக்கு சொந்தம் கோரும் நபர் இக்காணி தனக்குரியதென பிரதேச செயலாளர் மற்றும் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் முறைப்பாடு செய்த நிலையில் இதுவரை அவருக்கு காணிக்கான ஆவணங்கள் கொடுக்கப்படாத நிலையிலேயே போலீசார் காணியை துப்புரவு செய்துள்ளனர். இந்த நிலையிலேயே காணி உரிமையாளரை அச்சுறுத்தி துப்புரவு செய்ததாகவும் தெரிய வருவதோடு குறித்த காணியில் விகாரி ஒன்றை அமைப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்வதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக யாழ் மாவட்டத்தின் மேலதிக அரசாங்க அதிபராக சிவகரன் பதவியேற்பு. யாழ்ப்பாண மாவட்டத்தின் மேலதிக அரசாங்க அதிபராக கைலாயப்பிள்ளை சிவகரன் நேற்று பதவியேற்றார். யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் நேற்று காலை 8:45 மணியளவில் அவர் தனது கடமைகளை பொறுப்பேற்றார். இந்நிகழ்வில் பிரதம கணக்காளர், திட்டமிடல் பணிப்பாளர், பிரதம பொறியியலாளர், உதவி மாவட்ட செயலாளர், நிர்வாக உத்தியோகத்தர் உள்ளடங்கலாக பதவிநிலை உத்தியோகத்தர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர். மேலதிக அரசாங்க அதிபராக கடமையேற்ற கைலாயப்பிள்ளை சிவகரன் முன்னர் வேலணை பிரதேச செயலராக கடமையாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக சட்டங்கள் வலுப்படுத்தப்பட்டு இனவாதம் தோற்கடிக்கப்படும். எந்த சூழ்நிலையிலும் இனவாதத்தை மீண்டும் தலைதூக்க அனுமதிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க தெரிவித்துள்ளார். கல்நேவ மகாபலி விளையாட்டரங்கில் நேற்று முன்தினம் பிற்பகல் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது சில அரசியல் குழுக்கள் அதிகாரத்தை கைப்பற்ற இனவாதத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தியதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, பாதிக்கப்பட்டவர்கள் அரசியல்வாதிகள் அல்லர், மாறாக வடக்கு மற்றும் தெற்கில் உள்ள அப்பாவி பெற்றோரின் பிள்ளைகள் என்றும் தெரிவித்தார். எனவே இனவாதத்தை நிராகரித்து தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்ப முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அனைவருக்கும் ஜனநாயக ரீதியாகவும் சுதந்திரமாகவும் செயற்பட வாய்ப்பிருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் இனவாதம் மீண்டும் தலைதூக்க அனுமதிக்கப்பட மாட்டாது என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை தற்போதுள்ள சட்டங்கள் அதற்கு போதுமானதாக இல்லாவிட்டால் சட்டங்கள் வலுப்படுத்தப்பட்டு இனவாதம் தோற்கடிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக செம்மணி மனித புதைகுழி உண்மையான பயங்கரவாதிகளை உலகுக்கு அம்பலப்படுத்திவிட்டது. எமது ஈழமண்ணின் உண்மையான பயங்கரவாதிகள் யார் என்பதை யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியானது வெளிப்படுத்திவிட்டது. குறித்த மனித புதைகுழியில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட உறவுகளது எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்படுகின்ற சம்பவமானது அதிர்ச்சியையும் கடந்த கால அரசின் கோர முகத்தையும் எடுத்துக்காட்டுவதாக தென்னிந்திய பிரபல இயக்குனரும் தமிழ் பேரரசு கட்சியின் தலைவருமாகிய கௌதமன் தெரிவித்துள்ளார். ஊடக அறிக்கை ஒன்றின் மூலம் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, செம்மணி சித்துபாத்தி இந்து மயானத்தில் இரண்டாவது கட்ட அகழ்வுப் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதுவரை அகழ்வுகளின் போது 33 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட பல எலும்புக்கூடுகள் கொடூரமாக கொலை இடம்பெற்றதை ஆதாரப்படுத்துகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பேருந்து கட்டணம் உயர்த்தப்படாது, போக்குவரத்து அமைச்சர் தெரிவிப்பு. எரிபொருள் விலை உயர்வு இருந்த போதிலும் பேருந்து கட்டணம் அதிகரிக்கப்படாது என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நேற்று பொதுமக்களுக்கு உறுதியளித்தார். நேற்று முன்தினம் அறிவிக்கப்பட்ட எரிபொருள் விலை உயர்வை தொடர்ந்து திட்டமிட்ட பேருந்து கட்டண திருத்தம் பரிசீலிக்கப்படும் என்று அமைச்சர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். அங்கீகரிக்கப்பட்ட எரிபொருள் விலை திருத்த சூத்திரத்தை பயன்படுத்தி புதிய கட்டணங்கள் கணக்கிடப்பட்டன. எரிபொருள் விலை சூத்திரத்தை பயன்படுத்திய பிறகும் இந்த நேரத்தில் பேருந்து கட்டணங்களை மாற்றியமைக்க வேண்டிய அவசியமில்லை என்று ரத்நாயக்க உறுதிப்படுத்தினார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சீட் பெல்ட்களை அணியுங்கள், இல்லையேல் தொழிலை கைவிட்டு கிளம்புங்கள். அதிகபட்ச பாதுகாப்பிற்காக பயணிகளை ஏற்றிச் செல்லும் போது சீட் பெல்ட்கள் பொருத்தப்பட்டு பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்யுமாறு போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பேருந்து உரிமையாளர்களை வலியுறுத்தியுள்ளார். மேலும் சட்டத்திற்கு இணங்க விரும்பாதவர்கள் வேறொரு தொழிலில் வேலை தேடுமாறு அறிவுறுத்தியுள்ளார். ஊடகங்களுக்கு பேசிய அமைச்சர், மோட்டார் போக்குவரத்து சட்டத்தின் கீழ் ஓட்டுநர்கள் மற்றும் முன் இருக்கையில் பயணிப்பவர்கள் இருவரும் சீட் பெல்ட்களை கட்டாயமாக பயன்படுத்துவது அக்டோபர் 1, 2011 அன்று அறிமுகப்படுத்தப்பட்டது. இருப்பினும் இலகுரக வாகனங்களுக்கு இந்த விதிமுறை ஓரளவு அமல்படுத்தப்பட்டிருந்தாலும் பேருந்துகள் மற்றும் லொரிகளுக்கு இது முறையாக அமல்படுத்தப்படவில்லை. கடந்த 3 மாதங்களாக இந்த விஷயத்தில் அமைச்சகம் விழிப்புணர்வு திட்டங்களை மேற்கொண்டு வருகிறது. பேருந்து உரிமையாளர்கள் தங்கள் வாகனங்களை அலங்கரிக்க நேரத்தையும் வளங்களையும் கண்டுபிடித்தாலும் ஓட்டுநர்களுக்கு சீட் பெல்ட்களை பொருத்துவதற்கு தங்களுக்கு நேரம் இல்லை என்று அவர்களால் கூற முடியாது என்று ரத்நாயக்க கூறினார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஊழல் ஒழிப்புக்கு ஜப்பான் அரசால் 2.5 மில்லியன் டாலர் ஒதுக்கீடு. ஊழல் ஒழிப்பு பொறிமுறையை நிறுவுவதன் மூலம் ஊழல் வழக்கு தொடர்வதை ஊக்குவிப்பதற்கான 3 ஆண்டுகால திட்டத்தின் கீழ் ஊழல் எதிர்ப்பு பொறிமுறைகளை வலுப்படுத்த ஜப்பான் அரசு இலங்கைக்கு 2.5 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியுள்ளது. ஜப்பானால் நிதியளிக்கப்பட்டு இலங்கையில் UNDP-ஆல் செயற்படுத்தப்படும் இந்த திட்டம் பொது மற்றும் முதலீட்டு ஊக்குவிப்பு துறைகளில் பயனுள்ள மற்றும் நிறுவனமயமாக்கப்பட்ட தடுப்பு வழிமுறைகள் மூலம் நிர்வாகம் மற்றும் வணிக நடைமுறைகளில் வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் ஒருமைப்பாட்டை ஊக்குவித்தல், ஊழல் தொடர்பான புலனாய்வு செயல்முறைகளை மேம்படுத்த நிறுவனங்களை வலுப்படுத்துதல், பங்குதாரர்களுடன் ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல் மற்றும் வழக்கு தொடர்பின் தரத்தை உறுதி செய்தல், ஊழலுக்கு எதிராக குடிமக்கள் திறம்பட அணிதிரட்டவும் சமூக பொறுப்புணர்வை மேம்படுத்தவும் அதிகாரம் அளிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கையில் சமூக ஊடக முறைப்பாடுகளில் 90% ஃபேஸ்புக் சம்பந்தமானவை. இலங்கையில் சமூக ஊடக முறைப்பாடுகளில் பெரும்பாலானவை Facebook, WhatsApp, Snapchat, Instagram, TikTok தொடர்பானவை என்றும் அவற்றில் 90% முறைப்பாடுகள் ஃபேஸ்புக் மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்டவை என்றும் பொறியியலாளர் சாருகா தமுனபுல தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.